Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சம்மந்தமாக பார்க்குறோம், ஊர்களின் மறு.
ஆமாம்,
சரிங்களா? அது கன்ஃபார்மாக ஒரு ரெண்டு கேள்வி வந்துடுது.
கண்டிப்பாக.
சரிங்களா?
ம்
ஸ்கூல் புக்குன்னு பார்க்கும்போது சில கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு தெரியாத சில தகவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த வீடியோவில் சொல்லுவோம். சார் வந்து கேட்பாரு, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன். நீங்கள் அவர் கேட்கும்போது நீங்களும் கவனமாக கேளுங்க, உங்களுக்குள்ள சொல்லி பாருங்க.
நீங்கள் அதை கவனமாக கேளுங்க. ம்
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நாம இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும்.
கொஞ்சம் ரீகால் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்களா? இது ஷார்ட்கட் கிடையாது, ஏன்னா அதுவே ஊரோட பேரே ஷார்ட்டா தான் கொடுத்துருப்பாங்க.
ம் அதே ஷார்ட்கட்டு தான்.
சரியா?
ஆமாம்.
ஸோ அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ எவ்வளோ தூரம் நம்ம ரீகால் பண்றோம் கடைசி நேரத்தில்.
ம்
சரிங்களா? இது
ஊர் பெயரோட மறு நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க.
அத சொல்லுவீங்க, கேளுங்க, உங்களுக்குள்ள பண்ணீங்க, நீங்க சொல்றது கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க.
நீங்களும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உங்க நீங்களும் ஆன்சர் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. ம் ஓகேங்களா சார்?
சரியா?
நான் கேட்கட்டுங்களா?
ம் கேளுங்க, நான் தெரிஞ்சதை சொல்றேன்.
ஓகே ஓகேங்க. புதுச்சேரியை என்னன்னு சொல்லுவோம்?
புதுச்சேரி புதுவை,
ஓகே. மயிலாப்பூர்,
மயிலை,
மன்னார்குடி.
மன்னார்குடி மண்ணை,
ஓகே. ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் ராமநாதபுரம் எனக்கு தெரியல பஸ்.
ஆக்சுவலாக ராமநாதபுரத்துக்கு வந்து முகவை அப்படின்ட்டு மறு பேருங்க. சரிங்களா?
இங்க பாருங்க, இந்த மன்னார்குடி மணப்பாறை, மயிலாடுதுறை மயிலை ஒரே மாதிரி சவுண்ட்ல இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
மயிலாடுதுறை அப்படிங்கும்போது நம்மளுக்கு மயிலை போட்டக்கூடாது, அதான் ஆப்ஷன்ல வைப்பாங்க.
மயிலாப்பூர்னா மயிலு, மயிலாடுதுறைனா மயூர், மாயூரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மயிலை, மயூ மாயூரம் அல்லது மாயூர் மயூரம் அந்த மாதிரி வரும்.
ஆ அப்படி வரும்.
சரியா?
அடுத்தது
புதுகை வந்து பாத்தீங்கன்னா புதுவை அப்படிங்கிறது புதுச்சேரி.
ஆமாம்.
அதுவே புதுக்கோட்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுகைன்னு வரும், காக்கால முடியும்.
ம் இது கோட்டைன்னு வரும், அது கை வரும், அவ்வளோதான். காக்காலே வரும். இது புதுச்சேரி புதுவை.
இது புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை.
அதான். ம் ஆமாம்.
சரியா?
அடுத்தது கருவூர் என்னன்னு சொல்லுவோம்?
ம் கரூரை வந்து பாத்தீங்கன்னா கரூர் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே. கொடைக்கானல்,
கோடை,
மணப்பாறை,
மணவை,
திருவண்ணாமலை என்னன்னு சொல்லுவோம்?
அருணை அப்படின்னு சொல்லுவோம். திருவண்ணாமலைனா அருணை, அருள் கொடுக்கிற.
ஓகே. திருத்தணி.
தணிகை,
ஓகே. உறையூர்,
உறந்தை,
எருமையூர்.
எருமையா
எருமையூர் அப்படின்ட்டு ஒரு ஊர் பேரோட மரு இருக்கு. எந்த ஊர்?
மைசூர். ஆக்சுவலா எருமையூர், அது எருமையூர் அப்படிங்கிறது அப்புறம் மகிஷூர் அப்படின்னு மாறி மைசூர்னு மாறிடுச்சு.
ம்
அது கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா மை முடியும். ஸோ அதை நான் வச்சு வச்சு நான் வச்சு
ரெண்டு பேர் இருக்கு. எருமையூர் ஒண்ணு, மகிசூர் ஒண்ணு.
மகிசூர். ஆக்சுவலா எருமையூர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இன்னும் நிறைய ஊர்கள் இருக்கு. சரியா?
ம் ம் ஓகே.
எருமையூர் அப்படின்னே இருக்கும். சரியா?
குவலாலபுரம்.
குவலாலபுரம் அப்படிங்கிறது கோலார்.
தங்கச் சுரங்கத்தை.
இங்க பாருங்க, கர்நாடகாவில், ஆந்திரா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தமிழர்கள் இருந்து படம்.
ம்
கோ கோ கோலார்ல வந்து பாத்தீங்கன்னா தங்கவயல்ல நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க.
ம் ம்
நீங்க இந்த இது கோலார்னு வரும்போது நீங்க அயோத்திதாசரை கனெக்ட் பண்ணிக்கணும்.
கனெக்ட் பண்ணு. ஆ
ஏன்னா அயோத்திதாசரோட நிறைய அந்த ஒரு பைசா தமிழன்னு அவர் பேசுறதெல்லாம் கோலார்ல இருக்கிற எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்க.
ஓகே.
அங்க இருந்தது நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள். சரியா? ஸோ கோலார் அப்படிங்கிறது, கோலாலபுரம் அப்படிங்கிறது தான் பிரிக்கும் போது கோலாரா அப்படியே போயிடுச்சு அங்க.
கோலார். ம் ம். குன்றூர்.
குன்றூர், குன்னூர்.
ஓகே. சிதம்பரம்.
சிதம்பரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுத்த தமிழ் பேர்ல தில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே திருநெல்வேலி என்ன சொல்லுவோம்?
நெல்லை, தில்லை, நெல்லை.
நெல்லை.
சிதம்பரம்னா தில்லை, திருநெல்வேலினா நெல்லை.
ம்.
திருநெல்வேலி போட்டிருவீங்க. சரிங்களா?
சேலையூர் அப்படின்ட்டு எந்த ஊர் சொல்லுவோம்?
சேலையூர் அப்படிங்கிறது என் ஊர் சேலம்.
Okay, super. அது சேரளம் அப்படின்னு கூட ஒரு இருக்கு.
ஆஹ் சேரலாம் தகடூரா இருந்துச்சு.
த தர்மபுரிய ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மாடா தங்க வச்சிரண்டா தங்க.
சே சேர்றாமா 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 சேர்றா குட்டி.
அப்பா எங்கடா சாமி? சரிடா தங்க.
சரி,
தி தெரியும்.
அந்த துளிர் வந்து போயிருக்கான்.
திண்டிவனம்.
திண்டிவனம் என்ன திண்டையா?
திண்டுக்கல்.
திண்டிவனம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெக்குலியரான நேம் வரும். திண்டிவனம் என்னதுங்க ஜி?
ஆக்சுவலாக திண்டிவனங்கிறது புளியங்காடு.
புளிங்காடு.
ம்
இங்க பாருங்க, வனம் காடு, அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கங்க.
ம்.
வனம்னா தமிழ்ல வந்து காடுன்னு சொல்லுவோம்ல, ஸோ புளிங்காடு.
திண்டீஸ்வரம்.
புளியங்காடா புலிக்காடா?
புளியங்காடு.
புளியங்காடு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
ஆக்சுவலாக சாப்பிட்ற புளி, அந்த புளியங்காடு.
புளியங்காடு.
ஆ. திண்டீஸ்வரம்.
திண்டீஸ்வரம் என்னதுங்க பஸ்?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
ம்.
திண்டீஸ்வரம்னா திண்டுக்கல். ஓகே.
திரு ஆவினம் குடி அப்படின்ட்டு.
திரு ஆவினன்குடினா அப்பன் முருகன் இருக்கக்கூடிய பழனி.
ஓகே. காஞ்சிபுரத்துக்கு
காஞ்சி.
சேதுராயம்புத்தூர்.
சேது
சேதுராயன் புத்தூர்.
சேரத்தைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சேராத்தூர்.
சேராத்து, சேரத்தை,
ஆ. உறையூர
உறந்தை.
திருவாரூர்.
திருவாரூர் திருவைன்னு நினைக்கிறேன். திருவாரூர், திரு ஆரூர், திரு ஆவூர்.
ஆரூர். ஆரூர். ம்.
திரு ஆரூர் அப்படிங்கிறது ஆவூர், ஆரூர், திரு ஆவூர்.
ஆரூர் அப்படின்ட்டு முடியும். பூவிருந்த வள்ளி.
பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, சென்னையில இருக்கிறது இதெல்லாம்.
ம். ஆமா, கரெக்ட்.
சரிங்களா?
வானவன் மாதேவி.
வானவன் மாதேவி, இது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்.
Already yes correct.
Manampathi. சரிங்களா? சில இடத்துல மணம்பதி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா நான் வச்சுங்க, பதி அப்படின்னா ஊர்னு அர்த்தம்.
ம்.
சொல் வழக்கு இருக்கு. உங்களோட பதி எங்க இருக்கு, குலதெய்வ கோயில் எங்க இருக்கு, அதுதான் நம்ம ஊருங்கிற மாதிரி பதி எங்க இருக்குன்னு கேட்பாங்க.
ம். ஆமா.
ஸோ பதிங்கிறப்ப ஊர்னு வந்துடும்.
ஆ.
வானாம்பதி அப்படி, மானாம்பதி அப்படிங்கிறது வானவன் மாதேவி.
வானவன் மாதேவி. ம்.
திருச்சிராப்பள்ளி.
திருச்சி.
கும்பகோணம்.
கும்பகோணம் வந்து பார்த்தீங்கன்னா குடந்தை.
ஓகே.
கும்பைன்னு போட்டுறாதீங்க, அது ஆப்ஷன்ல வைப்பாங்க.
ஆமா, டா வரும்.
சரிங்களா? கும்பகோணம் அப்படின்னா குடந்தை.
ஓகே. பைம்பொழில்.
பைம்பொழில் அப்படிங்கிறது பண்புலி அப்படின்னு வரும்.
பம்புலி. ம்,
பை அது ஆக்சுவலா பம்புலி பண் பைம்பொழில் பட்டினம் அப்படின்னு இருந்ததுதான் பம்புலி பட்டினம் அப்படின்னு மாத்திருப்பாங்க.
கரெக்ட். தேவக்கோட்டை.
தேவோட்டை, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுங்க. தேவக்கோட்டைனா தேவோட்டை, அந்த வாவும் கோவும் சேர்ந்து ஓன்னு வந்துடும்.
ஓ பதிலாக ஓ வந்துடும், அவ்வளோதான்.
தேவோட்டை.
ம். தஞ்சாவூர்.
தஞ்சை.
திருச்செந்தூர்.
செந்தூர்.
ஓகே. திருத்தணிகை.
திருத்தணி. திருத்தணி தணிகை, திருத்தணிகை திருத்தணி.
ம். திருமறைக்காடு.
திருமறைக்காடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய பேர். அதோட புது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யம்.
ஆமாம். ஓகே.
சரிங்களா? இப்ப வேதாரண்யத்தையும் சுருக்கி வேதை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். வேதை. ம்.
ஒருவேளை உங்களுக்கு ஆப்ஷன்ல திருமறைக்காடு கொடுத்துட்டு வேதாரண்யம் கொடுத்துட்டா நீங்க அதை தான் சூஸ் பண்ணணும்.
ம்.
ஒருவேளை வேதாரண்யம் கொடுத்துட்டு வேதை வேதி அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா நீங்க வேதை சூஸ் பண்ணணும், பார்த்துங்க.
வேதாரண்யம் கொடுக்காம. கரெக்ட். பழவேற்காடு.
பழவேற்காடு வந்து பார்த்தீங்கன்னா பழைய தமிழ் பேர்.
ம்.
சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழவேற்காடுல தான் அந்த டேனியர்கள் வந்திருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்க என்ன மாத்திருப்பாங்கன்னா அங்கே ஒரு ஏரி இருக்கும், பழவேற்காடு ஏரியை புலிக்காட் அப்படின்னு மாத்திருப்பாங்க.
ம்.
ஸோ புலிக்காட் அப்படிங்கிறது ஆஹ் புலிக்காட்.
ஆக்சுவலா சிங்கம் புலி, அந்த புலி. ம். பாளையங்கோட்டை.
பாலை.
பொழில் ஆட்சி.
பொழில் ஆட்சி, அதான் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி.
வெற்றிலை குண்டு.
வெற்றிலை குண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை அப்படிங்கிறது தான் வத்தல குண்டு அப்படின்னு மாறிடும்.
கரெக்ட்.
வத்தல குண்டு.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிறத ஷார்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸ்ரீ வி மட்டும் வரும். அதுவே ஸ்ரீ வைகுண்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைன்னு சொல்லுவாங்க.
Srivaikuntam. ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் Sri V Sri Sri V
ஸ்ரீ we, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஸ்ரீ we, Sri Vaikuntham அப்படின்னா ஸ்ரீ வை.
Sri வை, அவ்வளவுதான். முதுகுன்றம்.
முதுகுன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய பேர். அதை அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த இதுல விருதாச்சலம் அப்படின்னு மாத்திருப்பாங்க. ஸோ முதுகுன்றம் வந்து தமிழ் பேர், விருதாச்சலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வடமொழி எழுத்து மாதிரி வரும்.
ஓகே. சின்ன தரிப்பேட்டை.
சின்ன தரிப்பேட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சென்னையில இருக்கிற சிந்தாதரிப்பேட்டை.
சிந்தாரிப்பேட்டை. ம். திருக்குருகூர்.
திருகுருகூர்.
ம்.
திருகுருகூர் வந்து பார்த்தீங்கன்னா குருகூரா, குருகூர், குருகை.
எஸ், குருகை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு
நம்ம இவர் பிறந்தது திருநெல்வேலி பாடத்துல வரும், ஆழ்வார் திருநகரின்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
திருகுருகுரை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஆழ்வார் திருநகரின்னு மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
திருநகை. பரமக்குடி.
பரம்பை.
ஈரோடை.
ஈரோடு.
உசிலம்பட்டி.
உசிலை.
உதகமண்டலம்.
உதகை.
ஏரிக்காடு.
ஏற்காடு. ஸோ இதெல்லாம் மலை பிரதேசங்கள்.
ஆ.
உதகமண்டல உதகை, ஏரிக்காடு ஏற்காடு, கொடைக்கானல் கோடை,
கோடை கோடை கொடை கிடையாது, கோடை.
கொடைக்கானல் கோடை. கோ ரெண்டையுமே கொடுப்பாங்க ஆப்ஷன்ல, பாத்துங்க.
ஆமா, அதுல கொஞ்சம் கவனமா இருங்க, நெடில் தான் வரணும். கசத்தியாறு.
கயத்தாறு.
சிங்களாந்தபுரம்.
சிங்களாந்தபுரம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay, correct correct.
கரெக்டா?
Thirukodimada Sengundrur.
Thirukodimada Sengundrur. நானு கிருஷ்ணன் சார்லாம் ஒட்டுக்கா படித்த திருச்செங்கோடு.
நானும் அது பக்கத்துல தான் இருக்கேன்.
நீங்களா? அவர் சார் அங்கதான் படிச்சிருக்காரு.
Okay okay.
அதோட முழு பேர் சொல்லிடுங்க.
திருக்கொடி மாட செங்குன்றூர் அப்படி செங்குன்றூர்.
திருக்கொடிமாட செங்குன்றூர். எப்படி மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா,
திருச்செடி திருக்கொடி மாட செங்குன்றூர் திருச்செங்கோடமா இருக்கு.
திருச்செங்கோடு.
கொடுக்கலாம், சொல்ல முடியாது,
ஆமா, திருச்செங்கோடா இருக்கிறதுனால கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். நம்ம ஆசைதான், வந்தா பரவாயில்லையே போட்டு போயிடலாமேன்ட்டு.
திரு திருச்சீரலைவாய்.
திருச்சீரலவாய் ரொம்ப ஃபேமஸான பேர், எனக்கு டக்குன்னு ஞாபகம் மாதிரி திருச்செந்தூர்னு நினைக்கிறேன்.
ம், Yes correct.
Thiruchiralivai, திருச்சீரலவாய் திருச்செந்தூர், திருச்செந்தூரோட ஷார்ட் ஃபார்ம் செந்தூர்.
ம்,
பாத்தீங்களா?
கரெக்ட். ஆமா,
திருச்சீரலவாய் தமிழ் பேரு, அப்புறம் திருச்செந்தூர்னு மாத்துனாங்க.
ஓகேங்க சார். அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை அறுவையா?
அறுவை.
அருப்புக்கோட்டையில இருக்கிறவங்க அறுவை போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க.
ம்,
No offence, only for shortcut. சரியா?
இதுதாங்க சில இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பார்த்துருக்கோம்.
மேலே பார்த்துருப்போம். சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், மன்னார்குடி, மயிலாப்பூர் இதெல்லாம் ஒரே மாதிரி வரும்.
ஆமா.
சரிங்களா? நீங்க இந்த மருவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக விட்டுறாதீங்க. ஏன்னா போன இதுக்கு முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலன்னு நினைக்கிறேன் ஒரு கேள்வி வந்துச்சு பழைய தமிழ் புக்ல இருந்து.
ம் ம்.
மதுரை கல்வெட்டுகள்ல எப்படி குறிக்கப்பட்டிருக்குன்னு இருக்கும். அது இதுல இல்லை. சரிங்களா?
ஓகே. ஆ.
அது ஒரு எக்ஸ்ட்ரா தகவல், பழைய புத்தகத்துல இருக்கும். சரிங்களா?
ம் ம் ம்.
மருதை, சரி மதிரை அப்படிங்கிறது மருதையா மாறி அப்புறம் மதுரையா மாறி இருக்கும்.
ம- ம் ம். ஓ.
ஸோ கல்வெட்டுல அந்த பாடம் எனக்கு நீங்க ஒரு தடவை போய் பார்த்துருங்க. சரிங்களா?
ம் ம் ம்.
அந்த ஊரும் பெரும்ல அதுலயும் ஒன்று இருக்கும், ஊரும் பெரும்னு ஒரு பாடமே இருக்கும், பழைய புத்தகத்துல இருக்கும்.
இருக்கு. ஆ. ஓகே ஓகே.
சரிங்களா? அது சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம்ல நம்ம வாசிக்கலாம்.
ம் ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற மதுரை கல்வெட்டுகளில் எப்படி குறிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம். Okay okay.
நிறைய பேர் அதுக்கு தப்பா போட்டாங்க.
ஆ, அது கரெக்டான மதிரை.
மதுரைன்னு நினைக்கிறேன், மதுரை.
ஆ, okay okay.
So இந்த மாதிரியான கேள்விகள் கண்டிப்பா வந்துடும். சரிங்களா? நாம எங்க நம்ம ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறோமோ அங்க நம்ம காலவாரி விட்டுருவோம்.
அங்கதான் வீக் ஆகும்.
சரிங்களா?
ஆக்சுவலாக பொதுவாகவே நிறைய டைம் வந்து இந்த புதுச்சேரி, அஹ், புதுக்கோட்டை.
நிறைய பேர் புதுச்சேரியும் புதுகை, புதுகை வந்து மூணு நாலு தடவை கேட்டிருக்காங்க.
ஆ, ஆமா.
ரீசெண்டா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுலாம் புதுச்சேரி புதுச்சேரிக்கு புதுவை வரும் அப்படிங்கிறது தெரியும், புதுகைன்னு கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம். பு- ம்
சரிங்களா? நம்ம அந்த இடத்துல நீங்க எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சரியா?
ம்.
ஸோ மருவுல நம்மளுக்கு ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம்.
ஓகே.
சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு சின்ன ரீகால் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம்.
ம்.
Thank you.
Thank you.
துளி வேற நடுவில் இருந்துச்சு.